மறுபடியும் நான் லைக் போட்டுட்டேன். Okay okay, thank you. சாப்பிட்டாச்சா? வீட்டுக்கு போயிட்டாச்சா? வேலை முடிஞ்சதா?
அம்மா சாப்பாடு வாங்கிட்டு வரட்டுமா? வாங்கியாச்சு, எடுத்துட்டு வரவா?
என்ன சிஸ்டர் ட்ரெயின்ல இருக்கிற மாதிரி? ஆமா, ட்ரெயின்ல தான். ஊருக்கு போயிட்டு மாலை போட்டுட்டு ட்ரெயின்ல கிளம்பிட்டோம். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க?
சொல்லிட்டு இரநூறுவா.
இல்ல சிஸ்டர், ஒன்பது மணிக்கு மேல. ஓகே ஓகே. லைவ்லாம் போடுறீங்களா? உடம்பெல்லாம் பரவாயில்லையா? வேலைக்கு போறீங்களா? ஓ பச்சி சூப்பர் சூப்பர். ஏதோ ஒண்ணு வயித்த நிரப்பிக்க வேண்டியதான்.
மம்மி
வாட்டர் பாட்டில் கொடுத்து தண்ணி குடிச்சா சொன்னாங்க.
அம்மா தண்ணி வாட்டர் பாட்டில் இல்லையாம்மா? பத்து ரூபா காசு கேட்குறோம்.
ஐயோ, எடுத்துட்டு போ.
ரெண்டு ரூபா காசு போட்டு பிடிக்கிறதா?
ஆ?
இருபது ரூபா, பத்து ரூபா.
இதை எடு, எடு, இதை எடுத்து அதில் வை, சீட்டில் வை.
என்ன பண்றது?
எவ்வளவு கேட்குறேன்?
ரெண்டு ரூபா, ரெண்டு ரூபா தானே?
நான் இன்னைக்கு லைவ் போட்டேன், நீங்க தான் வரவில்லை. நான் இல்லை தம்பி, நான் ஊருக்கு வந்துருந்தேன், எங்க வீட்டுக்கு வந்திருந்தேன்.
வாட்டர் can ரெண்டு ரூபா.
நான் யார் லைவுக்கும் போகல, நானும் லைவ் போடல. பாருங்க, என்னைய போய் செக் பண்ணுங்க.
இந்தா கேஜிக்கோ.
என் ஐடியா போய் செக் பண்ணுங்களேன். நானும் இன்னைக்கு லைவ்லாம் போடவே இல்லை பாருங்க. நேத்து நான் லைவ் போடல, இன்னைக்கு நான் லைவ் போடல.
இத்தனை பார்சல், அஞ்சு பார்சல்.
ம். அங்க போயுமா?
ஆ
அங்க வை.
இது இப்போ வாட்டர் can number எப்படி?
ம், நல்லா இருக்கே. எவ்வளோப்பா அது?
பத்து ரூபா.
பத்து ரூபாவா? பத்து ரூபா.
இது தண்ணி வரலையா?
தண்ணி வரலம்மா, தண்ணி இப்பதான் மோட்ரு போட்டு இருக்காங்களாம்.
ஆ, அப்ப இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு வாட்டர் போட்டு பிடிக்கிறியா? சாப்பிட்டுட்டு போய்.
ம், நிக்கும்ல எவ்வளோ நேரம்?
ஆ, சாப்பிடு. ம், நிற்கும், ஒரு மணி நேரம் நிற்கும்.
சரி, ஆளுக்கு ஒரு இடத்துல உட்காருங்க.
எதுக்கு? பத்து ரூபா, பத்து ரூபாவா? பத்து ரூபா. ஏன் உன் இடத்துக்கு போ.
சரி, ஓகே, பாய். நான் லைவ் க்ளோஸ் பண்ணிக்கிறேன், யாருமே வரல. பாய் தம்பி.
போயிட்டு கை கழுவிட்டு வந்துட்டு போயிடலே. இல்ல ஹேண்ட் வாஷ் ஷவர் இருக்கு, அதுல போய் இதை பத்திரமா கழுவி
மூணு பேர் இருக்காங்க. நீ என்னை கூட்டி விட்டுற. நான் இன்னைக்கு நைட்டு லைவ் போடலாம்னு இருக்கேன் சிஸ்டர், வந்துருங்க கண்டிப்பா.
ஊட்டி விட்டுருமா.
எத்தனை மணிக்கு போடுறீங்க?
அம்மா பிரியங்கா ஊட்டி விடுறீங்க. நான் அந்த சீட்ல உட்காடுறேன்.
எத்தனை மணிக்கு போடுறீங்கன்னு சொல்லுங்க, வந்துடுறேன். காது குத்துக்கு பத்திரிக்கை வைக்கிற மாதிரி வந்து வச்சுட்டு போறீங்க. காது குத்துக்கு கண்டிப்பா குடும்பத்தோட வந்துருங்க அப்படின்ற மாதிரி.
இல்ல வர்றாங்க.
அம்மா கட் பண்ணுமா, சாப்பிடலாம். மேல பட்டுறக்கூடாது.
சாப்பிடு. இந்தா சாப்பிடு.
நீ சாப்பிடு, முதல்ல நான் சாப்பிடு.
சாப்பிடுறேன்டா. பதினோரு மணிக்கு போலாம்னு இருக்கேன். ஆ சரி, ஓகே ஓகே தம்பி, வரேன், கண்டிப்பா வரேன். சரியா, வரேன். சரி ஓகே, நான் லைவை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். பாய். யாரும் வரல, க்ளோஸ் பண்ணிக்கலாம்.